அனைவருக்கும் வணக்கம். தெய்வமகள் மகாபிரபு நீங்கள் எங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி டைரக்டரோட இன்னொரு மெசேஜ் மக்களுக்கு. குழந்தைய எப்படி கடத்துறது, இதுவரை இது மட்டும்தான் நாடகத்தில் காட்டாமல் இருந்தாங்க. இப்போ அதையே செயல்படுத்திட்டாரு நம்ம டைரக்டர். நம்ம போன வீடியோவிலே சொன்ன மாதிரி அந்த பொம்பளை குழந்தைய கடத்திட்டா. ஆனால் அப்படி இந்த கூறுகிட்ட லிங்கம் பிச்சைக்காரிகிட்ட கொடுப்பான், அந்த அளவுக்கு கீழ்த்தனமாக இருப்பான்ட்டு நினச்சி கூட பார்க்கல. லிங்கம் அப்படிங்கிற கொரில்லா கிட்ட இருந்து குணா அப்படிங்கிற ஒரு குரங்கை பிரிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சின்ன காரணத்தை வச்சு ஜெய்ஹிந்த் விலாஸோட பொக்கிஷத்தை தூக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் மகாவை காப்பாற்றுறதுக்கு ஒரே ரெண்டு வழி இருக்குது. என்னென்னு பார்த்தா கண்டிப்பாக இவ்வளோ ஈஸியாக வந்து பெர்ஃபெக்டாக குழந்தைய கடத்திட்டு போகிறான்னா ஏற்கனவே அவன் மேலே கேஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்த கடத்தலில் ஈடுபடுறவங்களோட லிஸ்ட்டை எடுத்தால் கண்டிப்பாக அந்த கடத்தினவளோட ஃபோட்டோ இருக்கும். ஸோ அதை வச்சு அவளை பிடிச்சி லிங்கத்தை ஈஸியாக பிடிச்சிடலாம். ஆனாலும் அவன் பண்ண பெரிய காரியத்தால் குழந்த சென்னையில் எங்கே இருக்குன்னு அவனுக்கு கூட தெரிய வாய்ப்பில்லை லிங்கத்துக்கு. ஸோ குழந்தைய மீட்டெடுக்கிறது தான் மிகப்பெரிய காரியமாக இருக்க போகுது. மேலும் பிரகாஷ் முதல்ல சுதாரிச்சிருக்கலாம். காரணம், எந்த ஊர்லேயாவது வேலை பார்க்குற வேலைக்காரி ட்ராலியை தள்ளிட்டு வருவாளா? அது சரி, கண்ணு முழிக்கிற சத்யா என்னெல்லாம் கஷ்டப்பட போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க.